திரு TTV தினகரன் அவர்கள் தமிழக அரசியலில் தனக்கான வாக்கு வங்கியை நிரூபித்தவர். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் அதிமுக திமுகவை பின்னுக்கு தள்ளி குக்கர் என்ற புதிய சின்னத்தில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை பெற்று இந்திய அரசியலை தன் பக்கம் திரும்ப வைத்தவர். அதிமுக வெற்றி பெறும் வாக்கு வங்கியை தன்வசம் வைத்திருப்பவர். தன்னை இணைக்காமல் அதிமுக ஒருபோதும் வெற்றி பெறாது என்பதில் உறுதியாக இருப்பவர். அதை தொடர்ந்து பல தேர்தல்களில் நிரூபித்துக் கொண்டிருப்பவர். இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் திரு Edappadi palanisami அவர்களின் அரசியலுக்கும் தன்னை இணைக்காத அதிமுக கட்சியின் வெற்றிக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்குபவர். ஆர் கே நகர் தொகுதியில் தன்னை ஆளுமை என நிரூபித்தவர். ஊடகங்களில் உணர்ச்சி வசப்படாத ஒரே தலைவர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தமிழ்நாடு முழுவதும் பறக்கவிட்டு கொண்டிருப்பவர் திரு TTV தினகரன். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் நாள் விவேகானந்தன் வனிதாமணி தம்பதியினரின் மூன்று மகன்களில் மூத்த மகனாக பிறந்தவர் திரு TTV தினகரன் அவர்கள். இவரின் தாயார் வனிதாமணி Sasikala அம்மையாரின் உடன் பிறந்த சகோதரி ஆவார். இவருக்கு பாஸ்கரன், சுதாகரன் என்ற இரண்டு இளைய சகோதரர்கள் உள்ளனர். இதில் சுதாகரன் என்பவர் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் வளர்ப்பு மகனாவார். தனது சொந்த மாமா சுந்தரவனத்தின் மகள் அனுராதா என்பவரை திருமணம் செய்து கொண்ட தினகரன் அவர்களுக்கு ஜெயஹரிணி என்ற ஒரு மகள் உள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மன்னார்குடியில் உள்ள ஃபின்லே மேல்நிலைப் பள்ளியில் தனது மேல்நிலை வகுப்பை நிறைவு செய்தார் தினகரன். அதன் பிறகு மைசூர் பல்கலைக்கழகத்தின் சிக்மகளூர் ஏஐடி கல்லூரியில் பிஇசியில் இன்ஜினியரிங் படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து இடைப்பட்ட காலங்களில் சூப்பர் டூப்பர் டிவி என்ற நிறுவனத்தை தனது சகோதரருடன் சேர்ந்து நடத்தி வந்தார். பின்னர் Sasikala அம்மையார் மூலம் ஜெயலலிதாவுக்கு அறிமுகம் ஆன தினகரன் அவர்கள் ஜெயலலிதா அம்மையாரின் நம்பிக்கைக்குரியவராக போயஸ் கார்டனில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலில் தினகரனுக்கு Theni thokuthi யில் போட்டியிடும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினரானார் தினகரன். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் மீண்டும் Theni thokuthi யில் போட்டியிட்ட தினகரன் தோல்வியடைந்தார். இருந்தபோதும் தினகரன் அவர்கள் மீது ஜெயலலிதா அம்மையார் கொண்டிருந்த நம்பிக்கையின் காரணமாக மாநிலங்களவை உறுப்பினராக மீண்டும் தினகரன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தினகரன் அவர்கள் பாதுகாப்பு குழு உறுப்பினர், ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் ஆலோசனை குழு உறுப்பினர் மற்றும் மனிதவள மேம்பாட்டு குழு உறுப்பினர் என பல்வேறு பதவிகளில் அங்கம் வகித்தார். மேலும் கட்சியில் அஇஅதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறையின் மாநில செயலாளராகவும் பின்னர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொருளாளராகவும் இருந்தார்.
பின்னர் ஜெயலலிதா அம்மையாரின் மறைவுக்கு பின் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் Sasikala அம்மையார். அதுவரை நேரடி அரசியலிலிருந்து விலகியிருந்த TTV தினகரன் அவர்கள் கட்சிக்குள் மீண்டும் இணைந்ததோடு துணை பொதுச் செயலாளர் பதவியும் தினகரன் அவர்களுக்கு கொடுத்தார் Sasikala அம்மையார். அதன் பின்னர் தமிழக முதல்வராகும் முயற்சியில் Sasikala அம்மையார் இறங்க தனியாக சென்று தர்ம யுத்தத்தை நடத்தினார் Opanneerselvam அவர்கள். இந்த நிலையில் சொத்து குவிப்பு வழக்கில் Sasikala அம்மையாருக்கு நான்கு ஆண்டு சிறை தண்டனை கிடைத்தது. Edappadi palanisami Sasikala அம்மையாரால் முதல்வராக்கப்பட்டார். அவர் முதல்வர் ஆக்கிய அந்த தருணத்தில் அவர் காலில் விழுந்து தவழ்ந்து சென்று பதவியை வாங்கினார். தொடர்ந்து நடந்து பல்வேறு குளறுபடிகளுக்கு பிறகு Sasikala அம்மையார் மற்றும் தினகரனிடமிருந்து Edappadi palanisami மற்றும் Opanneerselvam கட்சியின் அதிகாரம் கைமாறியது. Sasikala அம்மையார் தினகரன் அஇஅதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டார் தினகரன். அதிமுக தரப்பில் மீட்டெடுக்கப்பட்ட இரட்டை இலை சின்னத்தில் அவைத்தலைவர் மதுசூதனன் போட்டியிட திமுக மற்றும் ஐம்பத்தொன்பது சுயேட்சை வேட்பாளர்களும் தேர்தலில் போட்டியிட்டனர். தேர்தல் முடிவில் ஆளும் அதிமுக வேட்பாளரை விட சுமார் நாற்பதாயிரத்தி எழுநூத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தி மூன்று வாக்குகள் பெற்று அமோக வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார் திரு TTV தினகரன் அவர்கள். அந்த தேர்தலில் ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக படுதோல்வி அடைந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் அதல பாதாளத்துக்கு சென்றது. பிற கட்சிகள் அனைத்தும் டெபாசிட்டை இழந்தன. திரு TTV தினகரன் அவர்களின் இந்த வெற்றி இந்திய அரசியலை திரும்பி பார்க்க வைத்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை பதிவு செய்யப்பட்ட கட்சியாக அறிவித்தது தேர்தல் ஆணையம். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாத இறுதியில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிட்டது. இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு நடந்த தேர்தலில் தொண்ணூற்றி ஐந்து ஒன்றிய கவுன்சிலர்கள் பதவியில் வெற்றி பெற்று மூன்றாவது பெரிய கட்சியாக தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவெடுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திரு TTV தினகரன் அவர்கள் விஜயகாந்த் அவர்களின் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், எஸ்டிபிஐ மற்றும் சில கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தார். அந்த தேர்தலில் தோல்வி அடைந்திருந்தாலும் கணிசமான வாக்குகளை பெற்றனர். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் திமுக அதிமுக கூட்டணியில் இல்லாமல் தனியாக போட்டியிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது அவரின் சாதனையாக பார்க்கப்பட்டது. அதேபோல் உள்ளாட்சி தேர்தலிலும் தனித்து நின்று மூன்றாவது பெரிய கட்சியாக இடம்பெற்று தமிழக அரசியலில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொருட்டு தனது கட்சியின் துணை அமைப்பாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு அணியை உருவாக்கியது போன்றவையும் TTV தினகரனின் சாதனைகளாக பார்க்கப்படுகிறது.
ஒரு கட்சியை எவ்வாறு நடத்த வேண்டும், ஒரு தலைவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதில் TTV தினகரன் தனித்துவம் பெறுகிறார். தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய கட்சியை எவ்வாறு வழிநடத்துவார்கள் என்பது போல் ஆங்காங்கே கிராமங்கள் தோறும் அமைப்புகள் செயல்படுத்தப்பட்டு நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு ஒரு பெரும் கட்சியாகவே அவர் நடத்தி கொண்டு வருகிறார். கடந்த தேர்தலில் TTV தினகரன் அவர்களையும் அதிமுக கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்று பிஜேபி விரும்பியதாகவும் அதை Edappadi palanisami அவர்கள் மறுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவ்வாறு TTV தினகரனையும் அதிமுக கூட்டணியில் சேர்த்திருந்தால் மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்கும் என்பது அரசியல் ஆய்வாளர்களின் கருத்து. அதிமுகவின் ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை பிரித்து தனக்கான வாக்கு வங்கியை வைத்திருக்கும் திரு TTV தினகரன் தொடர்ந்து தனியாக போட்டியிட்டு வாக்கு வங்கியை நிரூபித்து கொண்டிருக்கும் நிலையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட Opanneerselvam அவர்கள் டிடிவி தினகரனுடன் சேர்ந்திருப்பது அதிமுக வருகின்ற தேர்தலில் செங்குத்தாக பிளக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திரு TTV தினகரன் Opanneerselvam அவர்கள் தனியாக போட்டியிட்டால் அதிமுக பதினைஞ்சு சதவீத வாக்குகளோட வாங்காது என்பது அரசியல் ஆய்வாளர்களின் கருத்து. அந்த அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் திரு TTV தினகரன் அவர்கள் கட்டுக்கோப்பான கட்சிக்காரர்களை வைத்துக்கொண்டு அமைப்பை நடத்தி வருகிறார். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி மூன்று தொகுதிகள் TTV தினகரன் அவர்கள் அதிமுகவின் வாக்கு வங்கியை பிரித்ததால் அதிமுக தோத்தது என பேசப்படுகிறது. ஆகவே அதிமுகவின் வெற்றி TTV தினகரன் கையில்தான் இருக்கிறது என்பது நடந்த எட்டு தேர்தல்களில் புலப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் திரு TTV தினகரன் அவர்களுக்கு ஆதரவுகள் இருந்தாலும் தென் மாவட்டங்களில் அவருக்கு முழுமையான ஆதரவு இருக்கிறது. அதிமுகவின் பாதி வாக்கு வங்கியை அவர் கட்சி பெற்றுவிடுகிறது. அதனால் அதிமுக தொடர்ந்து தேர்தலில் தோற்று கொண்டிருக்கிறது. தினகரனை எதிர்த்து அதிமுகவால் வெற்றி பெற முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிமுகவின் வெற்றி இன்றும் கேள்விக்குறியாகவே உள்ளது. வருகின்ற தேர்தல்களிலும் அதிமுக இன்னும் தோல்விகளை அடைந்து வாக்கு வங்கியை இன்னும் இழக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். தற்போது திரு TTV தினகரன் அவர்களுடன் Opanneerselvam அவர்களும் கைகோர்த்துள்ளதால் வருகின்ற தேர்தல் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கும் கலக்கத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.